என்னப்பா சொல்றீங்க? நம்ம ஸ்டீஃபன் பிளமிங் வந்து இந்தியன் Cricket டீமோட கோச் ஆறது தல Dhoni கையில தான் வந்திருக்கா? நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜூனோட ராகுல் டிராவிட் வந்து கோச் பொறுப்புல இருந்து ரிட்டையர்ட் ஆறாரு. இதனால நம்ம இந்தியன் Cricket டீமுக்கு நல்ல ஒரு கோச்சை வந்து பிசிசிஐ தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிசிசிஐயோட ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கிறது வந்து ஸ்டீஃபன் பிளமிங் தாங்க. ஏன்னா ஸ்டீஃபன் பிளமிங் வந்து இந்தியன் Cricket டீமோட கோச்சா வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வந்து இருக்கும். ஏன்னா ஸ்டீஃபன் பிளமிங் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து சிஎஸ்கே வந்து கோச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட கோச்சுக்கு அண்டர்ல சிஎஸ்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அஞ்சு தடவை கப் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் Cricket டீமுக்கும் இவர் கோச்சா வந்து இந்தியன் Cricket டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதுதான் பிசிசிஐ வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டீஃபன் பிளமிங் வந்து கோச்சா வருவார்னு பார்த்தா அவர் வந்து இதுக்கு செவிசாய்க்கவே இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் சிஎஸ்கே வந்து கோச் பண்ணிட்டு இருக்கேன், இது போக மூணு டி டுவெண்ட்டி டீம் வந்து என்னை நம்பி வந்திருக்கு. இப்படி இருக்க சமயத்துலயாவது நான் ஆறு மாசம் வந்து நான் என்னோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன். ஆனா இந்தியன் Cricket டீமோட கோச் ஆயிட்டேன் அப்படின்னா பத்து மாசம் வந்து நான் இந்தியன் Cricket டீம் கூட டிராவல் பண்ணணும், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்து முடியாது. அதனால நான் வந்து இந்தியன் Cricket டீமோட கோச் ஆகல அப்படின்னு சொல்லி ஸ்டீஃபன் பிளமிங் வந்து சொன்னதா ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதனாலதான் சரி பிசிசிஐ வந்து பிளமிங் கோச் இல்லைன்னா கூட அடுத்த கோச்சை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் கோச் ஆவாரா இவர் கோச் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்படி இருக்க சமயத்துலதான் இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்குன்னா, பிசிசிஐ வந்து ஸ்டீஃபன் பிளமிங்கை கோச் ஆக்குறதுக்கு Dhoni யோட ஹெல்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருதுங்க. Dhoni மட்டும் ஸ்டீஃபன் பிளமிங்கை கன்வின்ஸ் பண்ணி அவரை வந்து கோச் ஆக்குனாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்டீஃபன் பிளமிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான கோச். இப்ப சிஎஸ்கேவே பாத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனையோ பிளேயர்ஸை சிஎஸ்கேல வந்து உருவாக்கியிருக்காரு. ருத்துராஜ் காயக்வாட், சிவம் துபே, அதுக்கப்புறம் தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேயர்ஸை வந்து கைட் பண்ணி இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம இந்தியன் Cricket டீமோட நிலைமை ரொம்ப முக்கியம். இனி அடுத்த மூணு வருஷத்துல நம்ம இந்தியன் Cricket டீமை நல்லபடியா உருவாக்கியே ஆகணும். ஏன்னா நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலியோட கடைசி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா இது வந்து இருக்கு. இனிமேல் அவங்க டி டுவெண்ட்டி சீரீஸ்லாம் வந்து விளையாட மாட்டாங்க. இப்படி இருக்க சமயத்துல யங் பிளேயர்ஸை வந்து உருவாக்கி நம்மளோட இந்தியன் Cricket டீமை நல்லா வந்து பில்ட் பண்ணணும். அந்த மாதிரி பில்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல கோச் வந்து தேவை. இது ஸ்டீஃபன் பிளமிங்னாலதான் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கதா ஒரு சில தகவல் வந்துகிட்டு இருக்குங்க. ஆனா ஸ்டீஃபன் பிளமிங் வந்து இந்தியன் Cricket டீம் கோச் ஆகிறது Dhoni கையில தாங்க வந்து இருக்கு. Dhoni வந்து பிளமிங்கை கன்வின்ஸ் பண்ணி என்ன சொல்லி அவரை வந்து கன்வின்ஸ் பண்ண வைக்க போறான்னு தெரியல. அந்த மாதிரி மட்டும் Dhoni வந்து ஸ்டீஃபன் பிளமிங்கை பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்தியன் Cricket டீமோட கோச் ஆக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். Dhoni ஃபேன்ஸ் வந்து சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா எங்க தல Dhoni யோட பங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. அவர் வந்து இந்தியன் Cricket டீமை விட்டு ரிட்டையர் ஆனா கூட இந்த மாதிரி மறைமுகமா இந்தியன் Cricket டீமோட வளர்ச்சிக்காண்டி எவ்வளவு வேலைகளை பண்றாரு, எவ்வளவு எஃபோர்ட் போடுறாருன்னு பாத்தீங்களா? இந்த மனசு யாருக்குப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் ஸ்டீஃபன் பிளமிங் வந்து இந்தியன் Cricket டீமோட கோச்சா வந்தா கண்டிப்பா இந்தியன் Cricket டீம் வந்து நல்ல நிலைமைக்கு போகும் அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஏன்னா நமக்கு வந்து ஃபாரின் கோச் எப்பயுமே ராசியா இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபாரின் கோச்சை வச்சுதான் கப்படிச்சோம். அதே மாதிரி ஸ்டீஃபன் பிளமிங் வந்து நம்ம இந்தியன் Cricket டீமை நல்லா கைட் பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு கப்பையாவது அடிக்கணும் அப்படின்றதான் Cricket ரசிகர்களோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது, யார் தான் நம்ம இந்தியன் Cricket டீமோட கோச்சா வராங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.